ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் கடையேழு வள்ளல்கள் பற்றி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து குறுநில மன்னர்கள், அவர்கள் ஆட்சி செய்த பகுதி, அப்புறம் அவங்களோட வள்ளல் தன்மை என்ன அப்படின்றது. ஃபஸ்ட்டு வந்து பேகன், அவர் ஆட்சி செய்த பகுதி வந்து பழனிமலை. அவர் எதுக்கு வந்து பெயர் பெற்றவர்னா மயிலுக்கு போர்வை தந்தவர். அடுத்தது பாரி, அவர் ஆட்சி செய்த பகுதி வந்து பரம்பு மலை. அவரோட வள்ளல் தன்மை என்னன்னா முல்லைக்கொடி படர்வதற்கு தன் தேரையே தந்தவர். அடுத்தது வந்து திருமுடிக்காரி, அவர் ஆட்சி செய்த பகுதி வந்து மலையமா நாடு. அவர் வந்து குதிரைகளை வந்து பரிசாக வழங்கியவர். அடுத்தது ஆய் ஆண்டிரன், அவர் ஆட்சி செய்த பகுதி வந்து பொதிய மலை. நீல நாகத்தின் உடையை இறைவனுக்கு போர்த்தி மகிழ்ந்தவர். அடுத்தது அதியமான், அவர் ஆட்சி செய்த பகுதி வந்து தகடூர். அவர் வந்து அரிய நெல்லிக்கனியை ஔவைக்கு தந்தவர். அடுத்தது நல்லி, அவர் ஆட்சி செய்த பகுதி வந்து கண்டீராமலை. அவர் மலைவாழ் மக்களுக்கு அனைத்து பொருள்களையும் வழங்கியவர். அடுத்தது வல்வில் ஓரி, அவர் ஆட்சி செய்த பகுதி வந்து கொல்லிமலை. அங்கே யாழ் மீட்டும் பாணர்களுக்கு பரிசு வழங்கியவர். Thank you.